மூங்கில் ஒரு வெறும் தாவரமல்ல, இயற்கையின் ஒரு அற்புதமான படைப்பு. அதன் வாழ்க்கைச் சுழற்சி, பயன்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் அதன் பங்கு ஆகியவை அனைத்தும் ஒரு அதிசயமாகவே கருதப்படுகின்றன. மரங்கள் வளர பல ஆண்டுகள் ஆகும், ஆனால் மூங்கில் சில மாதங்களிலேயே முழு வளர்ச்சியை அடைகிறது. இது உலகின் மிக வேகமாக வளரும் தாவரங்களில் ஒன்றாகும். வீடு கட்டுதல், தளபாடங்கள், காகிதம், துணிபல் துலக்கும் குச்சி, கோப்பைகள், இசைக்கருவிகள் போன்ற அநேக பொருட்கள் மூங்கிலில் இருந்து தயாரிக்கப்படுகின்றன. இது மரத்திற்கு மாற்றாக பிளாஸ்டிக்கை குறைக்க உதவுகிறது. மூங்கில் வளரும்போது காற்றிலுள்ள கார்பன் டை ஆக்சைடை அதிகம் உறிஞ்சி வளிமண்டலத்தை தூய்மைப்படுத்துகிறது. மழைநீரை சேமித்து நிலத்தடி நீரை பாதுகாக்கின்றன. வெட்டப்பட்ட பிறகும் வேர்கள் மூலம் மீண்டும் வளரக்கூடியது. இயற்கையை சேதப்படுத்தாமல் நிலையான வாழ்வியலுக்கு உதவுகிறது. உலகம் முழுவதும் மூங்கிலின் முக்கியத்துவம். மூங்கிலின் பொன் வாக்குறுதி, the golden promise of bamboo என்று பல நாடுகள் இதை போற்றுகின்றன. பசுமை எதிர்காலம், பிளாஸ்டிக் பயன்பாடு இல்லாத வாழ்க்கை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு மூங்கில் ஒரு பெரிய தீர்வாக விளங்குகிறது. அதில் மூங்கில் தாவரத்தின் சிறப்புகள் பற்றி விரிவாக விளக்கப்பட்டிருக்கலாம். சில இன மூங்கில்கள் ஒரு நாளில் 3 அடி, சுமார் 90 சென்டிமீட்டர்ஸ் வரை வளரக்கூடியவை. ஒரு மரம் வெட்டும் அளவு வளர 20 முதல் 80 வரை ஆண்டுகள் ஆகும். ஆனால் மூங்கில் 3 முதல் 5 வரை ஆண்டுகளில் முதிர்ச்சியடைந்து பயன்பாட்டுக்கு தயாராகிவிடும். மூங்கிலால் எதை செய்ய முடியும்? எல்லாமே செய்ய முடியும். மரங்களை விட 35 விழுக்காடு அதிக ஆக்சிஜனை வெளியிட்டு கார்பன் டை ஆக்சைடை அதிகம் உறிஞ்சும். வேகமாக வளர்வதால் விவசாயிகள் அடிக்கடி வெட்டி விற்பனை செய்து நல்ல வருமானம் பெற முடியும். மூங்கில் தொழிற்சாலைகள் ஏராளமான மக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குகின்றன.